Hello friends, welcome to Homemakers Bowl. நம்மலாம் சின்ன பிள்ளைங்களாக இருக்கும் பொழுது ஸ்கூல் விட்டு வந்தால் உடனே ஒரு குயிக்காக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா இந்த பொரியரிசி உருண்டை தான் உடனே செய்வாங்க. அப்படி செஞ்ச அந்த பொரியரிசி உருண்டையை போகும்போதும் வரும்போதும் ஒவ்வொன்றும் எடுத்து வாயில் போட்டாலே போகிற இடம் தெரியாமல் அது மறைஞ்சு போயிடும். எங்கடா செஞ்சு வச்சதை காணோன்னு கேட்குற அளவுக்கு அந்த பொரியரிசி உருண்டையை நம்ம இன்றைக்கி மாப்பிள்ளை சம்பா அரிசி, அதாவது சிகப்பரிசியை பயன்படுத்தி செய்ய போகிறோம். அந்த டீட்டெயில் வேர்ஷன் ஆஃப் வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல சிகப்பரிசி, அதாவது வந்து புட்டு செய்யலாம். இதில் இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாமே நம்ம வந்து ஏற்கனவே நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். கஞ்சி கூட இதில் ரெடி பண்ணி சாப்பிட்றாங்க. சீக்கிரமே ஜீரணமாகக்கூடிய ஒரு அரிசி இது. இது வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசி எடுத்திங்கன்னா அதுக்கு கரெக்டாக ஒரு கப்பு வெல்லம் போதுமான ஸ்வீட்டாக இருக்கும். அதாவது வெல்லம் ஸ்வீட் வந்து அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஒன்றே கால் கப்பாக எடுத்துக்கலாம். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாக இருக்கும். கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்க முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க, அது போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த சிகப்பரிசிக்கு தேவையான வெல்லம் சொல்லிட்டேன். இதுக்கு தேவையான பொருட்கள் அடுத்து என்னடான்னா நம்மளுக்கு வந்து துருவன தேங்காய், ஏலக்காய் தூள். இதுதான் வந்து யூஸ்வலாக வந்து அந்த காலத்தில் வந்து ஏலக்காய் தூள் கூட கம்மி தான். தேங்காய் அரிசி போட்டு வெல்லம் போட்டு செஞ்சு வச்சுட்டாங்கன்னா சூப்பராக வந்து சீக்கிரம் ஜீரணமும் ஆகிடும். பசங்களுக்கும் ஒரு ஹெல்த்தி வேர்ஷனாக இதை வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. நம்ம வந்து கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு வறுத்து இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட நிலக்கடலையும் சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். எது வேணும்னாலும் நீங்கள் வறுத்து ஒரு கால் கப்பு அளவுக்கு நிலக்கடலை, கால் கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இப்போ இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு நல்லா வடிகட்டியை பயன்படுத்தி நம்ம வந்து அதில் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிடுவோம். ஸோ இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த அரிசியை எடுத்துட்டு நல்லா அலசிடுங்க. நல்லா ஒரு மூணு நாலு தடவை அலசிட்டு இந்த மாதிரி வந்து வடிகட்டியை பயன்படுத்தி அதில் கொட்டி வச்சுடுங்க. ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு நல்லாவே வந்து அந்த தண்ணி அதில் இருக்கிற நீர் பசை எல்லாமே வடிகட்டி வந்துட்டோம். அதுக்கப்புறம் இதை வறுத்து நம்ம எப்படி பொரியரிசியாக மாற்றி இந்த உருண்டையை செய்ய போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த அரிசி மட்டும் பயன்படுத்தாமல் நம்ம சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி, பச்சரிசி, மேலும் வந்து கேரளா சைடில் இது ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்நாக் ரெசிபி. அதாவது அவங்க மட்டை ரைஸை பயன்படுத்தி நாட்டு சக்கரை சேர்த்து செய்வாங்க, இன்னுமே நல்லாயிருக்கும். அது கூட நீங்கள் இருந்தால் செஞ்சு பாருங்கள். அதனுடைய மெத்தடும் இதே மாதிரி தான். ஸோ அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இதை எப்படி வறுக்கிறதுன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு வாணலில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிற ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளை நல்லா வந்து பொரிய விட்டு வறுத்துக்கோங்க. நல்லா அது தெரித்து வெடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கோங்க.
ஒரு தட்டில் மாற்றி அதை ஆறட்டும். இப்போ அதே வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற சிகப்பரிசியை சேர்த்துக்கோங்க. நம்ம அரை மணி நேரம் வடிகட்டியை வச்சு வடிகட்டினதுனால தண்ணியெல்லாம் வடிஞ்சு நல்லா வந்து இது உலர்ந்து இருக்கும். நம்மளுக்கு வ ஃபஸ்ட்டு கொட்டினோடனே கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து வறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா அது ஒன்றுக்கு ஒன்று பிரிஞ்சிட்டு நல்லா வந்து பொல பொலன்னு ஆகிடும். கண்டிப்பாக இது வந்து பத்து நிமிஷமாவது தேவைப்படும். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பொறுமையாக வறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வந்து பொரிஞ்சி வரும். நம்மளுக்கு நார்மல் அரிசினா அது கலர் மாதிரி நல்ல பொரி அரிசி உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும். ஆனால் இப்போ இந்த சிகப்பரிசியில் அந்த மாதிரி உங்களால் பார்க்க முடியாது. ஆனால் என்ன ஒரு மெத்தடில் நீங்கள் அதை கண்டுபிடிக்கலான்னா நல்லா வெடிக்கும், அரிசி வெடிக்கும், நல்ல வாசம் வரும். அந்த புட்டு செய்யும் பொழுது ஒரு வாசம் வருது இல்லையா, அந்த வாசம் இதில் வரும். அரிசிகள் வந்து எள்ளு எப்படி வெடிக்குதோ அந்த மாதிரி பட்டு பட்டுன்னு வெடிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா அதே தட்டிலே அந்த எள்ளு வறுத்து எடுத்து வச்சுருக்கிற தட்டிலே நீங்கள் மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ரவை பதத்துக்கு, அதாவது சீரோட்டி ரவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ அதே பாத்திரத்திலே எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப்பு வெல்லத்தை பொடிச்சு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வந்து கரைச்சிடலாம். நம்ம வந்து இது பாகு பதம்லாம் எதுவும் கிடையாது. நல்லா வெல்லம் கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் இதை வடிகட்டிட்டு இது எவ்வளோ இருக்குன்னு நம்ம அளந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அரிசிக்கு தேவையான தண்ணியையும் சேர்த்து நம்ம அரிசியை வேக வச்சு எடுக்கணும். சரிங்களா? இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த கொதித்த வெல்லத்தை நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இது எவ்வளோ இருக்குன்னு அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம எடுத்தது ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு தண்ணி சேர்த்தோம். இப்போ நமக்கு வந்து ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு வெள்ளைக்கரைசல் இருக்குது. ஸோ இப்போ இது மட்டுமே இந்த அரிசி வேகிறதுக்கு பத்தாது. முதல்ல அரிசியை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். இது வந்து சிகப்பரிசின்றதுனால கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் தான் வெள்ளைக்கரைசலை நம்ம சேர்க்கணும். நார்மல் அரிசினா நாங்கள் அப்படியே நம்ம சேர்த்து நம்ம செஞ்சிடலாம். ஸோ இப்போ இந்த வெள்ளைக்கரைசல் இருக்கட்டும். ஆறுன அரிசியை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா பொடியாக நுணுக்கிட்டு வந்துடுவோம். நுணுக்கி எடுத்த அரிசி வந்து இப்படி தான் இருக்கும். அதாவது சீரோட்டி ரவை அளவுக்கு நீங்கள் நுணுக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கொர கொரனும் எடுத்துறாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பொற பொறன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ இதை அரைச்சி வச்சதை இதை கொஞ்சம் ஆறட்டும், இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிட்டோம் இல்லையா. இப்போ இந்த அரிசி வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்து நுணுக்கணும் இல்லையா. ஸோ நம்ம வந்து ரெண்டரை கப்பு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெள்ளைக்கரைசல் வேறு நம்மளுக்கு ஒன்றரை கப்பு இருக்குது. ஸோ மொத்தம் நமக்கு நாலு கப்பு தண்ணியோட அளவு. சரிங்களா? வெறும் தண்ணி வந்து ரெண்டரை கப்பு, வெள்ளைக்கரைசல் ஒன்றரை கப்பு. ஸோ இப்போ இந்த தண்ணி கொதிக்கும் பொழுது இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இனிப்பு உருண்டை செய்கிறதுனால ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். கொதித்த தண்ணியில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற பொடிச்சு வச்சுருக்கிற சிகப்பரிசி கலவையை கொட்டிடலாம். கொட்டிட்டு கிளறும் பொழுது உங்களுக்கு அப்படியே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் விடாமல் நல்லா கிளறி விடுங்க. ஸ்டவ் வந்து லோலே வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கிளறுனீங்கன்னா நம்ம வந்து கொழுக்கட்டை மாவெல்லாம் திரட்டுறோம் இல்லையா, நல்லா இந்த மாதிரி கலந்து விடுறோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா கெட்டிப்பட்டு நல்லா வந்து திரண்டு வரும். நல்லா அந்த மாதிரி திரண்டு வந்தோடனே நல்லா இந்த மாதிரி கிளறி பரப்பி விட்டுட்டு நல்லா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் நெய் சேர்த்துக்கோங்க. விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுட்டு நீங்கள் வந்து அப்படியே கலந்து விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம விட்டுறலாம். நல்லா இந்த ஆவியிலே வந்து அந்த அரிசி வந்து வெந்து வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா இந்த நெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு கரண்டியும் அது உள்ளேயே வச்சுடுங்க. வச்சுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து ஆவியில் வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வெள்ளைக்கரைசலை சேர்த்துடலாம். சரிங்களா? இந்த மாதிரி எதுக்கு வேக வைக்கிறோம்னா, நம்ம நார்மல் அரிசியில், புழுங்கல் அரிசியில், பச்சரிசியில் செஞ்சோம்னா இந்த அளவுக்கு நம்ம வேக வைக்க தேவையில்ல. நல்லா கிளறிட்டு வெள்ளைக்கரைசலை அப்படியே சேர்த்துடலாம். இது சிகப்பு அரிசின்றதுனால நம்ம வெந்ததுக்கப்புறம் சேர்த்தாதான் வயிற்றுக்கும் அது ஒன்றும் பண்ணாது. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஜீரணமாகிறதும் எளிதாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் ஆல்னு நீங்கள் கொடுக்கும்பொழுது எல்லா ரெசிபீஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ஸோ இப்போ வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா கெட்டிப்பட்டு நல்லா திரண்டு இருக்கும். இப்போ வந்து நம்ம வெள்ளைக்கரைசலை இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இன்னும் கட்டியாக வந்து கட்டி தட்டுதுன்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. வெல்லம் எ சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் மாவு இலகி நம்மளுக்கு வந்து நல்லா திரண்டு வரும். நம்ம இந்த மாதிரி விடாமல் மட்டும் கொஞ்சம் கலந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து மாவு வந்து நல்லா இந்த வெள்ளைக்கரைசலோட பிணைஞ்சி நல்லா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இலகுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த களி கிண்டுற மாதிரி நமக்கு நல்லா மாவு வந்து நல்லா அழகாக வந்திருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் கொஞ்சம் நெய்யில் முந்திரி கூட வறுத்து பொடியாக நறுக்கி வறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கால் கப்புக்கு அளவுக்கான தேங்காய் துருவலில் கொஞ்சமாக இதில் நம்ம சேர்த்துடலாம். மீதி தேங்காய் துருவலை நிறுத்திக்கலாம். இந்த தேங்காய் துருவலை வந்து நீங்கள் வறுத்துட்டு கூட சேர்க்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். நீங்கள் வறுத்து நல்லா பொல பொலன்னு ஆனதுக்கப்புறம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நான் வந்து நல்லா வந்து சேர்த்த தேங்காய் துருவலோட நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விடுங்க.
இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டோன்னே அப்படியே இலகுன மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரத்தில் அது கெட்டிப்பட்டு வந்துடும். இப்போ இறக்கி வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அந்த கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும் பொழுதே நீங்கள் உருண்டை உருட்டினீங்கன்னா அழகாக வந்துடும். இது வந்து நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். நல்லா ஒரு பொரி விலங்கா உருண்டையெல்லாம் மாதிரி நல்லா மொத்தமாக அப்படியே கல் மாதிரிலாம் இருக்காது. கிளறி நம்ம வந்து பிடிச்சு வைக்கும் பொழுது சாஃப்டாக தான் இருக்கும். கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இறுக்கமாயிடும். ஆனால் சாப்பிட்றதுக்கு மெது மெதுன்னு தான் இருக்கும். நீங்கள் வந்து மீதி நம்ம நிறுத்தணும் இல்லையா தேங்காய், அதில் வந்து உருட்டின உருண்டையை இப்படி நல்லா இப்படி வந்து பெரட்டி எடுத்தீங்கன்னா தேங்காய் துருவலோட சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த தேங்காய் துருவலோடு நீங்கள் உருட்டி வைக்கும் பொழுது அதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளுக்குள்ளார சாப்பிட்டுடுங்க. அதுவே அதிகம்தான். இப்போ இந்த தேங்காவை சேர்த்து நம்ம செய்கிறதுல வந்து தேங்காவை நல்லா வறுத்து சேர்த்துருந்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் வந்து வெள்ளை கரைசலில் நம்ம நல்லா காய்ச்சி நம்ம செஞ்சுருக்கிறதுனால ஒரு வாரம் தாங்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே அதுவும் இந்த மாதிரி மழை டைமில் செஞ்சிங்கன்னா நல்லாவே தாங்கும். சீக்கிரமாக இதை காலி பண்ணிவிடுங்க. ஆனால் ரொம்ப வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்பொழுது ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாம். உங்களுக்கு இந்த தேங்காய் கோட் பண்ணதையும் பண்ணி காமிச்சிருக்கேன், துருவி நம்ம உள்ளே சேர்த்ததையும் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். எப்பவும் யூஸ்வலாக செய்கிற அரிசியில் செய்யாமல் இந்த மாதிரி சிகப்பரிசியில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.